நீ கொடுத்ததை எதிர்பார்க்க நீ கொடுத்ததற்கு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை அல்லாவிற்கு கிடையாது மனிதனுக்கு வேண்டுமானால் இருக்கலாம் கொடுத்ததை கொண்டு ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை மனிதனிடத்தில் இருக்கும் அல்லா எதையும் நாடாமல் எதையும் விரும்பாமல் எதையும் எதிர்பார்க்காமல் தான் இந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் அழ்புடைகளை கொடுக்கிறான் அல்லா இவனுக்கு கண்ணை கொடுத்ததைக் கொண்டு அல்லாவிற்கு இவன் நன்றி செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை இவன் இந்த கண்ணை கொண்டு நேரான வழியில் நடக்க வேண்டும் என்று அல்லா எதிர்பார்க்கிறான் புரிகிறதா நான் சொல்வது புரிகிறதா அல்லாஹிற்கு அது தேவையில்லை நன்றாக மனிதலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அழுக்கொடைகளில் இருந்து எதையும் எதிர்பார்க்கவில்லை ஒன்றை மட்டும் எதிர்பார்க்கிறான் உங்களுடைய அன்பை ஆதரவை உங்கள் அன்பை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் சுபான அல்லாஹ் இரம்பிலாலமி ஏன் தன் மீது அல்லாஹ் யார் தன்னை நேசிக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் தன் நேசத்தை புழிகிறான் சுபானஹிரம் பிலாலமி ஆனால் நிலைமை என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்லுகிறான் நிலைமை என்ன தெரியுமா உலா கிண்ண அக்சரன் நாசி லாயஷ்குருவன் உலா அக்சரன் நாசி லாயஷ்குருவன் ஆனால் மனிதர்களில் பெரும்பாலானோர் அல்லாவிற்கு நன்றியுள்ள அடியார்களாக இருப்பதில்லை யாருடைய வாக்கு ரபுல் ஆலமின் சொல்லுகிறான் சுபான் அல்லாஹி ரபில் ஆலமி அல்லா சொல்லுகிறான் புத்தகமல் புத்தகம் குரானிலே இன்னா இந்த ஓணம் பூமிகளுக்கு நான் சில அழுக்கொடைகளை சில பொறுப்புகளை கொடுத்தேன் அபை அது புறக்கணித்து விட்டன எங்களுக்கு வேண்டாம் என்று அல் இன்சான் யார் சுமந்து கொண்டார்கள் அந்த பொறுப்பை யார் சுமந்து கொண்டார்கள் இந்த மனிதன் சுமந்து கொண்டான் ஆனால் நண்டு கெட்டவனாக வாழ்கிறான் பலூமன் ஜஹூலா லா சொல்கிறான் பாருங்கள் சுஹாங் அல்லாஹ் அலுமி அம்பிருக்கினி உகளி அல்லாஹுடைய வேதனை அல்லா சுஹா தனது கோபத்தை வெளிப்படுத்துகிறான் இந்த மனிதன் தனக்கு நன்றி உள்ளவனாக வாழவில்லை என்று அதனால்தான் அவனது அல் குரானிலே அல்லாஹ் அவனுடைய அருகொடைகளை குறித்து சொல்லும் பொழுதெல்லாம் கேட்கிறான் நன்றி செலுத்த மாட்டாயா என்று அல்லாஹ் நமக்கு செய்த அருக்கொடைகளை குறித்து குரானிலே சொல்லும் பொழுதெல்லாம் நன்றி உள்ளவர்களாக மாற மாட்டீர்களா அல்லாவிற்கு இந்த நியாயத்திற்கு நன்றி செலுத்த மாட்டீர்களா என்று கேட்கிறான்

நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக அது எப்படி பார்வையை கொண்டு நன்றி செலுத்துவது அது எப்படி செவியை கொண்டு நன்றி செலுத்துவது பின்னால் சொல்கிறேன் இனிஷா அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள் மேலும் உங்களோட ஹமதிஹி ஜெய லலகம் உள்ளே இலவ நஹா லிட்டஸ் குமுஃபிஹி ஓ மின் ஃபபுலுஹி ஓ ல அல்லக்கும் அல்லாஹ் சுபஹான ஹூ தாலா அவன் அருக்கொடையும் காரணமாக இரவையும் பகலையும் ஆக்கியிருக்கிறான் நீங்கள் வாழ்வதற்காக உங்களுடைய பதுலை நீங்கள் தேடுவதற்காக ல அல்லக்கும் தஷ் குரு நன்றி செலுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக சித்து பாருங்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருள்கொடைகளுக்கு அவனுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் நமக்கு அவனுக்கு நமக்கு கொடுத்த அருள்கொடைகளை கொண்டு அவனுக்கே மாறு செய்கிறோமா நான் சொல்வது புரிகிறதா அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருள்கொடைகளை கொண்டு அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் கொடுத்த அருள்கொடைகளை கொண்டு அவனுக்கே மாறு மாறு செய்கிறோமா சுபஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன் ஆனால் அன்பிற்குணிவுகளே நன்றி செலுத்துதல் அல்லாவிற்கு நான் நன்றி உள்ளவனாக மாற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அல்லாஹுடைய உதவி இருந்தால்தான் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் மாற முடியும் அல்லாவுடைய உதவி இருந்தால்தான் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் மாற முடியும் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அலஹி வசல்லம் சொன்னார்கள்

பாசத்தை காட்டுங்கள் அவர்களை நீங்கள் நேசித்தால் அவர்களிடத்திலே சென்று நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லுங்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் முஹாதுடைய கையை பிடித்து சொன்னார்கள் யா எப்படி இருக்கும் அந்த காட்சி நான் உன்னை நேசிக்கிறேன் சொன்னார்கள் யா யா யார் ரசூ யா ரசூல் அல்லா நானும் உங்களை நேசிக்கிறேன் சொன்னார்கள் அப்படியா ஃபகால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபலா தத அன் தகூல ஃபி குல்லி ஸலாத்தின் ரப்பி அஇன்னி அலா zikrik வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக மனம் செய்து கொள்ளுங்கள் இந்த பிரார்த்தனையை சொன்னார்கள் முஆதே நான் உனக்கு ஒன்றை சொல்லி கொடுக்கிறேன் நீ எல்லா ஃபர்துடைய தொழுகை முடிந்ததற்கு பிறகும் இந்த துஆவை நீ செய் அல்லாஹ்விடத்திலே ரப்பி அன்னி இறைவா எனக்கு நீ உதவி செய் இறைவா நீ எனக்கு உதவி செய் செய்ய நினைவு கூறுவதற்காக ஒசு குறிக்க உனக்கு நன்றி செலுத்துவதற்காக நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக என்ன புரிகிறது இந்த பிரார்த்தனையில் இருந்து நாம அல்லாவிற்கு நன்றி உள்ளவர்களாக மாற முடியாது அல்லாஹுவின் உதவி இல்லாமல் سبحان الله رب العالمين